ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. இந்த நன்றி எதுக்குன்னா ஃபைனலாக நம்மளோட சேனல் வந்து மானிட்டேஷன் ஆகிடுச்சு. நீங்கள் எனக்கு கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்னால தான் என்னோடய சேனல் வந்து மானிட்டேஷன் கிடச்சிச்சு. அதுக்கு ரொம்ப பெரிய நன்றி. நம்ம சேனலுக்கு மானிட்டேஷன் கிடச்சதுக்கப்புறம் நான் போகிற ஃபஸ்ட்டு long video இது. பொதுவாக வந்து என்னோடய வீடியோஸில் வந்து அதிகமாக வியூஸ் போகிறது வந்து என்னோடய பூஜை வீடியோ தான். அது மாதிரி இன்றைக்குமே ஒரு பூஜை வீடியோ தான் கொண்டுட்டு வந்திருக்கேன். ரொம்ப சிம்பிளான வேல் வழிபாடு. அது மட்டும் இல்லாமல் வெற்றிலை தீபம் போட்டதுக்கப்புறம் வெற்றிலை வந்து நம்ம என்ன செய்யணும், எந்த மாதிரி சிம்பிளாக வழிபட்டோம்னா நம்மளோட வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எப்படி வந்து Muruga ஐ வந்து விக்கிரகமாக வச்சு வழிபடுறோமோ அதே மாதிரி அவருடைய வேலையுமே வச்சு நம்ம வந்து வழிபடலாம். வேல் வழிபாடும் வேல்மாறல் படிக்கிறதும் வந்து மிகுந்த பலனை வந்து அளிக்கும். இதை வந்து என்னோடய வாழ்க்கையில் வந்து நான் கண் கூடாவே பார்த்துருக்கேன். இப்போ Muruga உக்கே உகந்த நாளான சஷ்டி, கிருத்திகை, அது மட்டும் இல்லாமல் செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி நாட்களில் வந்து நம்ம வேல் வழிபாடுமே பண்ணலாம். Muruga உக்கு பண்ணுற மாதிரி அபிஷேகம் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து உங்களோட விருப்பம் தான். நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் கூட நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லா விசேஷ நாட்கள்லையும் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ரொம்ப சின்ன விக்கிரகமாக இருந்தாலும் ஒரு அடிக்கு கீழே உள்ள வேலாக இருந்தாலும் நம்ம அபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் கிடையாது. நம்ம பொதுவாக நம்மளோட பூஜை அறையில் வச்சு வந்து வழிபட்டுக்கலாம் வேலையும் விக்கிரகத்தையும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெற்றிலை தீபம் போடுவோம்ல, இந்த ஆறு வெற்றிலை தீபம் வந்து வேலுக்குமே நம்ம போடலாம். ஏன்னா வேலும் Muruga வந்து வேறு வேறு கிடையாது. வே வேலை வந்து Muruga ஐ வழிபடுற மாதிரியே வந்து நம்ம வேலையுமே வழிபடலாம். நான் வெறும் வேல் வழிபாடு பண்ணுறப்பையும் வெற்றிலை தீபம் வந்து போடுவேன் தான். என்கிட்ட வந்து Muruga விக்கிரகம் வந்து முதல்ல கிடையாது. இப்போ தான் நான் வந்து வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறேன். ஆறு வெற்றிலை வந்து நுனி வந்து மடங்காதது கிளியாத ஆறு வெற்றிலை எடுத்துக்கோங்க. அதோட காம்பு பகுதியை வந்து கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு தாம்பழத்தட்டில் வச்சு ஒரு அகல் விளக்கு ஏற்றலாம், இல்லை ஆறு அகல் விளக்கும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா வேல் விளக்குன்னே சொல்லிட்டு வேலோடையே சேர்த்தா ஆறு முக விளக்கு வந்து விற்கிது. அதையுமே வாங்கி வச்சு நம்ம வழிபட வந்து பயன்படுத்திக்கலாம். ஆனால் நான் வந்து இப்போ வரைக்கும் ஆறு வெற்றிலையில் ஒரு அகல் விளக்கோ அப்படி இல்லைன்னா ஆறு அகல் விளக்கோ வச்சு தான் வந்து ஏற்றிட்டு இருக்கிறேன். என்னால் என்னைக்கு வந்து அது வாங்கி ஏற்ற முடியுமோ அந்த வேல் விளக்குமே வாங்கி வச்சு ஏற்றுவேன். இப்போ வேல் மட்டும் முறையாக நம்மளோட பூஜை அறையில் எப்படி வைக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு அடிக்கு கம்மியாக இருந்த வேலாக வாங்கினீங்கன்னா அதுக்கு எந்த நியதியுமே கிடையாது. பட் நீங்கள் வந்து ஒரு அடிக்கு மேலே உள்ள வேல் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா வந்து அந்த வேலை வந்து ஒரு சின்ன தட்டில் வந்து பச்சரிசி பரப்பி ஒரு ரூபா நாணயம் வச்சு வச்சுக்கோங்க. இதே தான் வந்து Muruga சிலைக்கும் நம்ம வந்து வைக்கணும். நான் வந்து வேலுக்கு சொல்கிறேன், ஏன்னா என்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு வேல் மட்டும்தான் இருந்துச்சு. அதை எப்படி வழிபடணும்னு கூட எனக்கு தெரியாது. அப்புறமா நான் Muruga ஐ வழிபட்ட ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வேலை இப்படி வந்து வழிபடணும், வேலுக்குமே இவ்வளோ சக்தி இருக்குது, நம்ம வேல் வழிபாடு பண்ணுனா இவ்வளோ நன்மைகள் நமக்கு கிடைக்குங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் தெரியல ஒரு அடிக்கு மேலே உள்ள வேல் வாங்கிட்டீங்க அப்படின்னா, ஏன்னா இப்போ நான் வச்சுருக்கிறதுமே ஒரு அடிக்கு மேலே உள்ள வேல் தான். அதோட கூரிய பகுதியில் வந்து மஞ்சள் குங்குமம் இல்லைனா சந்தன குங்குமம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா லெமன் சொருகி வச்சு நீங்கள் வழிபடலாம்.
நம்ம வந்து அபிஷேகம் பண்ணும்போது கூட லெமன் சொருகி வச்சுக்கலாம். டெய்லி லெமன் சொருக முடியலன்னா அதோட கூரிய பகுதியில் வந்து மஞ்சள் குங்குமம் அப்படி இல்லைன்னா சந்தன குங்குமம் வச்சு நீங்கள் வழிபட எடுத்துக்கோங்க. இது எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா அந்த பகுதி வந்து கூர்மையாக இருக்கிறதுனால அது வந்து ஆயுதமாக கருதப்படுமே தவிர நான் அது வந்து வழிபாட்டுக்குரிய வேலாக வந்து இருக்காது. நம்ம வந்து இப்படி பண்ணும்போது அது வந்து வழிபாட்டுக்குரிய வேலாக வந்து இருக்கும். இதை தான் வந்து நான் வந்து என்னோடய வீட்டில் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா என்னோடய வேலுமே கொஞ்சம் பெருசு தான். அபிஷேகம் வந்து உங்களால் டெய்லியும் பண்ண முடியலன்னா விசேஷ நாட்களில் பண்ணிக்கலாம். நாலு அபிஷேகம் பத்து அபிஷேகம் பண்ணணுங்களாம் அவசியம் கிடையாது. உங்களுக்கு டைம் இல்லை, நான் ஒர்க்கிங் உமன், ஆனால் எனக்கு வேலெலாம் வச்சு வழிபடணும்னு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஒரே ஒரு அபிஷேகமான பால் அபிஷேகம் மட்டும் பண்ணிக்கிட்டிங்கனாலே போதும். அது வந்து இன்னும் கூட உங்களுக்கு டைம் சேவிங்குமே ஆகும். பண்ணிவிட்டு உங்களுக்கு உங்களால் எப்படியெல்லாம் வந்து வேலை அலங்காரம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு அதோட கூரிய பகுதியில் வந்து லெமன் சொருகி வச்சுருங்க. இது வந்து வழிபாட்டுக்குரிய வேலாக வந்து கருதப்படும். இப்போ இந்த வேலையுமே நம்ம வந்து முருகருக்கு பண்ணுற மாதிரி அபிஷேகங்கள் எல்லாமே பண்ணிவிட்டு அலங்காரம்லாம் நல்லா பண்ணிவிட்டு வேலுக்குமே வந்து நம்ம வெற்றிலை தீபம் போடலாம். வெற்றிலை தீபம் போட்டதுக்கப்புறம் அந்த வெற்றிலையை என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா கால் படாத இடத்துல போட்டுருங்க, தண்ணிகளை விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா செடிக்கு வந்து நம்ம மண் வச்சுருப்போம் தெரியுமா, அதோட உரமாக கூட கலந்து நம்ம மக்க வச்சு போட்டுடலாம். நான் வந்து அப்படி தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். என்னோடய வாழ்க்கையில் வந்து இந்த வெற்றிலை தீபம் வந்து நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது என் எதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்மளால் வந்து ரொம்ப எளிமையாகவே செய்ய முடியும் அந்த வெற்றிலை தீபத்தினால. இன்றைக்கி தான் போடணும் அன்னைக்கு தான் போடணும் இல்லை, உங்களுக்கு என்றைக்கெல்லாம் முருகரை வழிபடணும்னு தோணுதோ அன்னைக்கெல்லாம் வெற்றிலை தீபம் போட்டு பாருங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் நான் ஏழு வாரம் போடுறேன் பத்து வாரம் போடுறேன்னு சில பேர் வேண்டுதல் வச்சு வந்து செய்வாங்க. சில பேரால் அந்த வேண்டுதலை வந்து நிறைவும் பண்ண முடியாது. என்னாலுமே வந்து அது மாதிரி நான் வேண்டிட்டு செஞ்சேன்னா என்னால் பண்ண முடியாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எதுவுமே கேட்காதீங்க முருகருக்கு. உங்களால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாமே செய்யுங்க. செஞ்சு வச்சுட்டு வெற்றிலை தீபம் போட்டுட்டு மனசார முருகரை மட்டும் நினைங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு அவருக்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் வாய் விட்டு கேட்காமையே உங்கள் மனசில் உள்ள வேண்டுதலை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்கள் வந்து கேட்டதை வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. இது வந்து என்னோடய வாழ்க்கையில் நடந்த அனுபவபூர்வ உண்மை. நான் வாய் விட்டு கேட்டு கேட்டு எனக்கு கிடைக்காத பட்சத்தில் நான் கேட்குறதே விட்டுட்டேன். நீ என்னைக்கு கொடுக்குறியா அன்னைக்கு கொடு அப்படின்னு. இது வரைக்கும் இப்போ வரைக்கும் வந்து அவருக்கு நான் அவருக்கு எனக்கு எனக்கு என்னெல்லாம் மனசில் எனக்கு என்ன வேணும்னு நான் நினைக்கிறேன்னு அது எல்லாத்தையுமே அவர் கொடுத்துட்டு தான் இருக்கார். சில பேரால் வேண்டுதல் வச்சு செய்ய முடியுது. அப்படி இருக்கிறவங்க செய்யுங்க. முடியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு நாலு வாரம் உனக்கு வெற்றிலை தீபம் போடுறேன், என்னோடய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பா அப்படின்னு நான் கேட்டால் அவர் செய்ய மாட்டேங்கிறார். நான் எதுவுமே கேட்காம என்னால் என்னெல்லாம் பண்ண முடியுதோ அதை நான் செய்யும்போது கண்டிப்பாக வந்து என்னோடய வேண்டுதல் வந்து நிறைவு பெறுது. அப்புறம் வந்து அந்த வெற்றிலைக்காவுமே அந்த விளக்குலேயே போட்டு வந்து நம்ம ஏற்றிக்கலாம். ஓ அந்த ஒரு விளக்கு ஏற்றும் போது அந்த ஒரு விளக்கு நெய் விளக்காக ஏற்றுங்க. வேல்மாறல் படிக்கிறது வந்து இன்னுமே விசேஷம். ஒரு இருபது நிமிஷம் வாரத்தில் ஒரு நாள் இல்லை மாதத்தில் ஒரு நாள் உட்காந்து வேலபிஷேகம் பண்ணிவிட்டு வேல்மாறல் படித்து பாருங்கள், உங்களோட வாழ்க்கை வந்து எப்படி மாறும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிள் நெய்வேத்தியமாக ஒரு துண்டு வெல்லமும் கொஞ்சம் ஒரே ஒரு எலுமிச்சை பழமும் தான் வச்சுருந்தேன். இதுதான் வைக்கணும் அதுதான் வைக்கணும் இல்லை, உங்களால் என்னென்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே வைங்க. நான் இப்படி தான் என்னோடய வீட்டில் வந்து ரொம்ப எளிமையான வேல் வழிபாடு வந்து செய்வேன். இது வந்து எனக்கு நல்ல பலனை வந்து எனக்கு கொடுத்துருக்கு, கை மேலே பலனை கொடுத்துருக்குன்னு தான் சொல்ல முடியும் இந்த வேல் வழிபாடு.
வேல் இல்லை விக்கிரகம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. நம்ம சாதாரணமாக வெறும் முருகரோட படத்தை வச்சு மட்டுமே வெற்றிலை தீபம் போட்டு வழிபடலாம். சில பேர் சொல்லுவாங்க, இந்த இந்த கடவுள்லாம் வச்சா இவ்வளோ சுத்தமாக இருக்கணும், இப்படியெல்லாம் சாமி கும்பிடணும், அப்படியெல்லாம் சாமி, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. மனசில் நல்லது நினச்சிட்டு யாருக்கும் கெட்டது நினைக்காம உங்களோட கோரிக்கை வந்து நியாயமானதாக இருந்தால் எல்லா கடவுளுமே உங்களோட எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றுவாங்க. இதுவுமே என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் தான். இப் இதோட இந்த வீடியோவையும் முடிக்கிறேன். என்னோடய வேல் வழிபாடும் விக்கிரகத்துக்கும் ரொம்ப சிம்பிளாக நான் அபிஷேகம் பண்ணிவிட்டு என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியத்தை வச்சுட்டு இன்றைக்கி வந்து வெற்றிலை தீபமே போட்டு சாமி கும்பிட்டுட்டேன். இது வந்து போன long video வில் காமிச்சிருப்பேன், மீஷோவில் வாங்கினேன்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக இந்த மாதிரி விளக்கு வச்சு ஏற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஃபைனலாக இதுக்குமே இன்றைக்கி நான் நிறைவாக இன்றைக்கி இங்கேயுமே வந்து ஒரு விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன், மகாலட்சுமிக்கும் பிள்ளையாருக்கும். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். கீப் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். அண்ட் புதுசாக பார்க்குற யாராவது இருந்தால் ப்ளீஸ் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.